Dr Srikumar jothidam சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே இந்த நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்கம் குறிப்பையும் முதலிலே பார்க்கலாம். இன்றைய நாள் 12/3/2019. இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை. முருகபெருமானுக்கு உகந்த நாளாக இது கருதப்படுகிறது. முருக வழிபாடு செய்து உங்களுடைய தேவையற்ற பயம், குழப்பம் இவை அனைத்தையும் நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். இன்றைய மகரிஷி யார் என்று பார்க்கும் பொழுது காசிப மகரிஷி. ஓம் ஸ்ரீ காசிப மகரிஷியை போற்றி போற்றி என்று 12 ராசியை சார்ந்தவர் சொல்லி வர மகத்தான மாற்றங்கள், அருமையான ஏற்றங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வரும். இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசியாக கன்னியா ராசி இருக்கிறது. யாரெல்லாம் செவ்வாய்க்கிழமை பிறந்தார்களோ, யாரெல்லாம் மிருகசிரீடம், சித்திரை, அவிட்டம் என்ற நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் அஸ்வினி, மகம், மூலம் என்ற நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யாரெல்லாம் 9, 18, 27 பிறந்தார்களோ, யாரெல்லாம் 7, 16, 25 பிறந்தார்களோ, யாரெல்லாம் தெற்கை தலைவாசலாக வைத்து வாஸ்து ரீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இன்றைய மாலை பொழுதிலே முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் போட்டு வர உங்களுடைய பிரார்த்தனைகள் பலிதம் பெறும். அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான இந்த நாளிலே மானசீகமாக நீங்கள் அருணகிரிநாதரையோ பாம்பன் சாமியோ குருவாக ஏற்றுக்கொண்டு செய்யப்படுகின்ற அந்த பிரார்த்தனை நிச்சயமாக உங்களுக்கு பலனை தரும். இப்பொழுது 12 ராசிக்குரிய ராசி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்?
அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய தைரியத்திற்கு பேர் போன, வீரத்திற்கு பேர் போன, துணிச்சலுக்கு பேர் போன, எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற ஆசை உடைய மேஷ ராசிக்காரர்களே, இன்று தொட்டது அனைத்தும் துலங்கும் லாபத்தை தரும். அற்புதமான இந்த நாளிலே எந்த நல்ல காரியங்களை செய்தாலும் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலை இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதை மறந்துடாமல் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இதை ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். கிருத்திகை 2 3 4, ரோகிணி 1 2 3 4, மிருகசீரிடம் 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய சாந்தத்திற்கும் சமாதானத்திற்கும் காந்த சக்தி உடைய நிதானத்தை கடைபிடித்து வாழ்க்கையிலே வெற்றி பெறுகின்ற சிவனின் வாகனத்தை சின்னமாக வைத்திருக்கின்ற ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் தொழில் மூலமாக அலைச்சல்களை உண்டு பண்ணினாலும் கூட இன்றைய லாபத்தை இன்றைய தினத்தில் பெற முடியாத ஒரு சூழ்நிலையை நீங்கள் எட்டினாலும் கூட அந்த லாபம் உங்களிடம் வந்து சேரும் என்பதை நினைவில் கொண்டு உழைக்கின்ற நாளாக இது இருக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மிருகசீரிடம் 3 4, திருவாதிரை 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட புத்திசாலிதனத்திற்கு பேர் போன, அறிவே துணை என்று வாழுகின்ற, எதையும் இரண்டு பார்வையில் பார்த்து இரண்டு விதமான வருமானத்தை பெறுகின்ற மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய தந்தையினுடைய ஆசையை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். உங்களுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்ய இன்றைய தினத்திலே நீங்கள் முயற்சிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். அந்த குறிக்கோளை நோக்கி நீங்கள் நகர வேண்டும். அப்படி நகர்ந்தால் இது ஒரு அர்த்தமான ஒரு நாளாக மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய கற்பனா சக்தி மிகுந்த இயற்கையிலே உணர்ச்சி வசப்படுகின்ற ஜாக்கிரதையாக இருக்கின்ற அன்பே சிவம் என்று வாழுகின்ற பெரிய VIP வட்டாரங்களை நட்பாக கொண்ட கடக ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்கள் எதிரிகள் உங்களிடம் வாலாட்ட முடியாது. நோய்களாக இருந்தாலும் கூட உங்களுக்கு கட்டுப்படும், மருந்து மாத்திரைக்கு அடங்கிவிடும். ஆகையால் வண்டி ஓட்டும் போது மட்டும் அஜாக்கிரதையாக ஓட்டாமல் கவனத்தோடு குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தோடு நீங்கள் ஓட்டும் பொழுது இன்றைய பயணம் அருமையான பயணமாக கடக ராசிக்காரர்களுக்கு அருமையான தினமாகவும் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய சிம்ம ராசிக்காரர்களே, அருமையான நிர்வாக திறமை பெற்றவர்களே, கோபத்திற்கு வேர் போனவர்களே, யாருக்கும் அடிபணியாத தலைமை பண்பு உள்ள அரசாங்கத்திற்கு பொருத்தமானவரே, அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் உத்தியோகத்திலும் சரி வியாபாரத்திலும் சரி நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களை வந்து எட்டும். அதே நேரத்தில் உங்கள் வாய்ப்புகள் எல்லாம் உங்கள் கதவை தட்டும். மாணவர்களுக்கு இது ஒரு ஏற்றமான நாள். இந்த நாள் அவர்களுக்கு இனிப்பாக இருந்து குடும்பத்தை நடத்துகின்ற இல்லத்து அரிசிகளுக்கும் இந்த நாள் இனிமையான நாள் என்பதை சிம்ம ராசி சார்ந்தவர்கள் மறந்துவிடக்கூடாது. கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திரம் 2 3 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழத் தெரிந்த அற்புதமான சக்தி பெற்ற கன்னியா ராசிக்காரர்களே, உங்களை யாராலும் கணிக்க முடியாது. ஆனால் அனைவரையும் நீங்கள் கணித்து விடுவீர்கள். அவ்வளவு அற்புதமான இயற்கையிலே அந்த ஜோதிட நாணம் உள்ளவர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டம் என்று இருப்பதால் சற்று எச்சரிக்கையோடவே இருக்க வேண்டும். இந்த நாளிலே ஆக்கபூர்வமான தொடக்கத்தில் இருக்கின்ற வேலைகளை தவிர்க்க வேண்டும். பயணத்திலே கவனம் செலுத்தி பயணம் செய்ய வேண்டும். மேலும் ஷூரிட்டி கேரண்டி போடக்கூடாது, கடனை வாங்கக்கூடாது, கடனை கொடுக்கக்கூடாது. இன்றைய நாளிலே எவ்வளவு அமைதியோடு இருக்க வேண்டுமோ, காரியமா வீரியமா என்ற கணக்கிலே நீங்கள் வாழ்ந்தால் இந்த சந்திராஷ்டம் உங்களை ஒன்றும் செய்து விடாது. எச்சரிக்கையாகவே நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை மனதில் புரிந்து கொண்டால் போதுமானது. துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், சித்திரை 3 4, சுவாதி 1 2 3 4, விசாகம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட தராசு சின்னத்தை உடைய நீங்கள் கணக்கு போடுவதில் உங்களுக்கு நிகர் நீங்களே. வணிகத்திலே அதிக நாட்டம் உள்ள, கலைத்துறைக்காகவே வாழுகின்ற, கலைத்துறையில் எப்பொழுதும் ஜொலிக்கின்ற துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அருமையான தினம் என்றால், லாபகரமான தினம் என்றால், அதுவும் உங்கள் குழந்தைகள் மூலம் லாபமாகவும் உங்கள் குலதெய்வத்தினுடைய அருளாசியை பெறுகின்ற நாளாக இது இருப்பதால் இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி உயர்வு நிலையை நோக்கி பயணிக்க வேண்டும். விருச்சக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது, விசாகம் 4, அனுஷம் 1 2 3 4, கேட்டை 1 2 3 4. பல மர்மங்களை கர்மங்களாக நினைத்து அதன் முடிச்சுகளை அவிழ்த்து போட்டு பிறருக்கு வழிகாட்டி பிறருடைய தைரியத்தை கூட்டி உங்கள் தைரியத்தை கூட்டுகின்ற விருச்சக ராசிக்காரர்களே, நீங்கள் நீண்ட நாள் பாடுபட்டு உழைத்த அந்த உழைப்பு தினம் இன்று பழுத்து பலனை தர இருப்பதால் சற்று பக்குவமாக நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு இது மனமகிழ்ச்சியை கொடுத்து வாழ்க்கையிலே ஏற்றத்தை காட்டும். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார், மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட தன்னம்பிக்கை, இறை நம்பிக்கை, இறை நம்பிக்கையே உயர்ந்தது. இறைவனை விட மிக சிறந்தவன் யாரும் இல்லை, அனைத்து புகழும் இறைவனுக்கே என்ற ஆன்மீக பணியிலே வாழுகின்ற தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் தந்தையிடம் இருந்து லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற தினம். நீண்ட நாள் எதிர்பார்த்து உழைத்து அதற்காக ஒரு வருமானத்தை பெறுகின்ற நாளாக இது இருப்பதால் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலனை இந்த நாள் தருவதால் கவனத்துடன் இதை சிந்தாமல் சிதறாமல் நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையிலே உயர்வு நிலையை பெறுகின்ற ஒரு நாள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட அனைத்து ராசிகளுக்கும் சிகரமாக இருந்து வாழ்க்கையினுடைய வாழ்வதற்கே என்ற ஒரு தத்துவத்தை பிறருக்கு போதித்து பிறருக்கு வழிகாட்டி தலைமை பதவியை ஏற்கின்ற மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் வார்த்தைகளிலே நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். வார்த்தைகளை கையாளும் பொழுது அதிலே உஷ்ணம் வந்துவிடக் கூடாது, வாக்குவாதம் வந்துவிடக்கூடாது. வாதத்திற்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து இல்லை என்பதை உணர்ந்து ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பதை கவனம் செலுத்தி இந்த நாளை மிக மிக எச்சரிக்கையாக நகர்த்தக்கூடிய ஒரு நாளாக இது இருக்கிறது என்பதை மகர ராசியை சார்ந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அவிட்டம் 3, 4, சதயம் 1, 2, 3, 4, புரட்டாதி 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உடைய அடக்கத்தின் சின்னமாக இருந்து பிறரை அடக்குகின்ற கும்பராசியை சார்ந்தவர்களே, எவ்வளவு சோதனை ரோதனை வேதனை வந்தாலும் கடந்து சாதனையை செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் உடலிலே உஷ்ணம் வந்து உங்களை தாக்கும். உங்களுடைய துணைவியோடு, உங்கள் மனைவியோடு, உங்கள் உற்றார் உறவினரோடு மிக மிக எச்சரிக்கையாக நீங்கள் பழகி உங்கள் காரியத்தை சாதிக்கக்கூடிய தினமாக இருப்பதால் இந்த நாளிலே கவனத்தோடு நகர்த்தக்கூடிய இந்த நாளை நீங்கள் புரிந்து அறிந்து தெரிந்து நடக்க. மீன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், புரட்டாதி 4, உத்திரட்டாதி 1, 2, 3, 4, ரேவதி 1, 2, 3, 4. ஆன்மீகத்திலே உச்சத்திலே இருக்கின்றவர்கள், அனைத்து விஷயங்களும் விரல் நுனியில் வைத்திருப்பவர்கள், பிறருக்கு தீங்கு இழைக்காத, தான் உண்டு தன் வேலை உண்டு என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் பல அலைச்சல்களை கொடுத்தாலும் நீங்கள் கடனை வாங்கக்கூடாது, கடனை கொடுக்கக்கூடாது. உங்கள் வார்த்தைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் குழப்பமும் வரும், கோபமும் வரும். இது இரண்டுமே எதையும் சாதிக்காது என்பதை நீங்கள் புரிந்து அறிந்து தெரிந்து நடந்து கொண்டால் இந்த நாளை கூட உங்களால் மாற்றக்கூடிய சக்தி இறைவன் உங்களுக்கு கொடுப்பான் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால் போதுமானது. இதுவரையிலே பொது பலனை கண்டுகளித்த நாம் உங்களுடைய தனிப்பட்ட பலனை பார்க்க உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தோடு ஒரு முன்பதிவு செய்து என்னை சந்தித்து நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த சேனலிலே நாம் தினப்பலன், மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் அனைத்தையும் பதிவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக பதிவு செய்வதால் இதை நீங்கள் பார்த்து பயனடைந்து பிறருக்கும் வழிகாட்ட உங்களை அன்போடு வேண்டி எல்லா வல்ல முருகனினுடைய கருணை ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க அவனிடம் வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.